நம்ம சேனலில் சூப்பராக செமையாக ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பெப்பர் இறால் கிரேவி. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு 1 2 அடித்து வச்சுருக்கிறேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் 1 2 அரைச்சி சேர்த்திங்கன்னா தான் கிரேவி பதம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அந்த ராஸ்மல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிடலாம். இதோட நல்லா பச்சை வாசனை